ஹோட்டலில் சாப்பாடு எப்படி இருக்கிறது என ரிவ்யூ சொல்லி யூடியூப்பில் பாப்புலரானவர் தான் இர்ஃபான். இவர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தொடங்கிய குக் வித் கோமாளி ஷோவில் போட்டியாளராகவும் வந்திருந்தார். இர்ஃபான் தற்போது ஒரு பெரிய சர்ச்சையிலையும் சிக்கியிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மனைவி ஆலியா கர்ப்பமாக இருப்பதாக சில வாரங்களுக்கு முன்பு மகிழ்ச்சியுடன் அறிவித்திருந்தார். அதன் பின் துபாயில் குழந்தையின் பாலினம் என்ன என்பதனை கண்டறிந்து அதனை வெளியிடுவதை விழாவாக செய்தாங்க. அந்த வீடியோவை இர்ஃபான் வெளியிட்டிருந்தார். இந்தியாவில் சட்டப்படி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் முன் பாலினத்தை கண்டறிவது குற்றம். அதனால இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்போது சுகாதாரத்துறை உத்தரவிட்டிருக்கிறதாம். நோட்டீஸ் வந்ததை அடுத்து அந்த வீடியோவையும் தற்போது இர்ஃபான் நீக்கிவிட்டாராம். விசாரணை நடத்த மூன்று பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதனால இர்ஃபான் மீது என்ன நடவடிக்கை பாய்கிறது என பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.